அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பெருக்கல் முறையில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி பதினாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபது இருபத்தி நாலு. இதில் கடைசி இருக்கிற நம்பர், அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி பதினாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழு தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்பது நானூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ஜீரோ நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது நூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தேழு அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி மூணு நூற்றி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தொன்று. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போலில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது எட்நூற்றி பதினாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு நானூற்றி பதினாறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஏழு அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஏழு. இதில் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூறு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூறு. இதில் ஒன்பதாம் நம்பரும் ஜீரோ அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. இதில் முதல் கிட்ட நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது முப்பத்தாறு. இதில் முதல் கிட்ட நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினெட்டு இரநூத்தி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பது எட்நூ எட்நூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது எட்டாம் நம்பரும் ஜீரோ. அடுத்த வின்னிங் நம்பர் அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தொம்பது நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். மூணாம் தேதி நிர்மல் நானூற்றி பதிமூணாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி வந்து முப்பத்தொம்பது நாள் ஆச்சு, இதுவும் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு இன்னொரு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துட்டாங்க. நாலாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு, ஒரு மாதம் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து இன்னும் கொண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னா மாதம் பதினாறு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து இன்னும் கொண்டு கொடுத்தாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, நாலாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர், அதாவது ஜீரோ நாலு எட்டு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா அந்த மூணுமே பார்த்தோம்னா மாதத்தில் பதினாலு ஆயிடுச்சு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.